தமிழர்கள் இணைவதை யார் வந்து வெறுப்பா, யார் தடுப்பா? தெலுங்கர்கள் தடுப்பார்கள், இல்லை திராவிடர்கள் தடுப்பார்கள், இல்லை திராவிடர்கள் இல்லை தெலுங்கர்கள் தடுப்பார்கள்.
சரி.
திருமாவளவன் தடுக்கிறாரு. அப்போது இது நாள் வரை ஒரு ஆசிலேஷன்லேயே நான் இருந்தேன். திருமா வந்து தமிழரா தெலுங்கரா, எல்லாரும் தெலுங்கரன்றான், அவர் பேர் வந்து திம்மவாளுன்றானுவா, என்ன அது நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு தமிழர் தானே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ஒரு ஆசிலேஷனில் நான் இருந்தேன். But today I came to one conclusion, அவர் வந்து தெலுங்கர் தான். ரெண்டு மீட்டிங் நடந்தது. ஏற்கனவே ரெண்டு மாநாடு, மாவட்ட மாநாடு நடத்தும். ரெண்டு மாவட்ட மாநாடில் இந்த திம்மவாளுவை பற்றி நான் ஒரு வார்த்தை எதனா பேசியிருப்பேன்னு சொல்லுங்கள். நான் வந்து அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுறதுக்கு ஒரு உலகம் போகிறேன். அதுதான் இன்றைக்கி கூட திருமாவளவன் திம்மவாளு கேட்டிருக்காரு. ஏன் அங்கே போனீங்களே, அவன் ஊர்வலம் போனான், நம்ம அங்கே வச்சு அடிக்க வேண்டியது தானே ஏதோ சொன்னதா ஒரு தகவல் வருதுன்னு வச்சுங்களேன். இதுக்கு முன்னால் எவ்வளவோ விமர்சனங்கள் அவர் மீது நம்ம பேசியிருந்தாலும் கடைசியாக பேசியது எங்களால் ஜீர்ணிக்க முடியவில்லை. ஏனால் திமுகவை காப்பாற்றுறதுக்கு எத்தனை பேர் வேண்டுமானாலும் நாங்கள் உயிர் தியாகம் செய்ய தயார். எத்தனை உயிர்களை பலி கொடுத்தாவது நாங்கள் திமுகவை காப்பாற்றுவோம். என்னத்துக்கு காப்பாற்றணும்? இப்போ இது இன்னும் கொஞ்சம் ஓரளவுக்கு நூறு சதவீதம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னும் வந்து ரீகன்ஃபார்ம் பண்ணோம்னா அவரை வந்து எங்கள் சாதியிலேருந்து பறையர் சாதி சமூகத்திலிருந்து அண்ணன் திருமாவளவனை திம்மவாளுவை எடுத்துருவோம். நம்ம காமாட்சி ஐயா இருக்கார். சேனல் இன்டர்வியூ எடுக்க வராங்கன்னு வச்சுங்க, ஒரு ஆங்கர் வருவார், ரெண்டு கேமராமேன் வருவாங்க. அவர் எப்படி தான் அதை கண்டுபிடிப்பாருன்னு தெரியல. அந்த கேமராமேனில் தெலுங்கு யாருன்னு உடனே சுசேசி ஏசேசி பொஞ்சேசியா அப்படி இப்படின்னு டக்குன்னு அவனை பிடிச்சி அப்படி இணக்கமாயிடுறாருல.
ம்.
அப்போது அந்த இன உணர்வு உன்னை இணக்கமாக்குது. ஆனால் நீங்கள் பறையர்னு எவனாவது வந்தால் செருப்பால் அடிச்சு வரட்ட அந்த நான் ஏன்ற
விசிகா நடத்தக்கூடிய அந்த இடத்த, அந்த தெருவுலயே, அந்த இடத்துலயே வந்து புரட்சி பேரவை வந்து நடத்துறதுக்கான அவசியம் என்ன வந்தது? ஏன் அந்த இடத்தையே நீங்க சூஸ் பண்றீங்க அப்படின்னு?
சார், நாங்கள் தான் சார் முதல்ல பெரம்பலூரில் பர்மிஷன் கொடுத்து மண்டபத்தை புக் பண்ணுறோம்.
சரி. ம்.
அவங்க ஒன்றுமே பண்ணல சார்.
சரி, இருந்தாலும் அவங்க பெரிய கட்சின்றதுனால நம்ம கொஞ்சம் அடுத்த நாளோ இல்லை வேற இடமோ நம்ம மாத்தி போயிருக்கலாம்ல.
ஏங்க நான் டேட்டை ஃபிக்ஸ் பண்ற அன்னைக்கு தாங்க அவங்க பண்றானுவா. நிகழ்ச்சி நடத்துற காலையில தானே அவன் கொடியை வந்து ஊன்றான். என்ன ரெண்டு கொடிக்கு நடுவில் ஊன்றான். செட்டர் மூட்டு கல் அடிக்கிறான். அவன் ஆம்பளையா சார்? அவன் உள்ள உட்காந்துட்டு யாரு? இந்த பெண்கள் தானே. டேய், உண்மையிலேயே நீங்க பறையருக்கு பிறந்திருந்தீங்கன்னா, நீங்க பறையர் அரசியலோ இல்லை பறையர் உணர்வு உங்களுக்கு இருந்திருந்தா என்ன அடி?
ம். வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான Airport Moorthy அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா? மே பதினெட்டு அன்று வந்து புரட்சி தமிழகம் பர பறையர் பேரவை நடத்தப்பட்ட ஒரு அந்த மாநாடுக்குட்பட்ட பெரம்பலூர் பகுதி மாநாடுக்குட்பட்ட நடத்தப்பட்ட அந்த மாநாட்டில் வந்து விசிகா தரப்பிலிருந்து உங்களுடைய பதாகைகளை உங்களுடைய அந்த மண்டபத்தெல்லாம் தாக்கி ஒரு தள்ளுமுள்ளு அங்கே ஏற்பட்டிருக்கிறத நம்ம செய்திகள் வாயிலாக பார்த்துருக்கோம். என்ன ஆச்சு? விசிகாவோட தொடர்ந்து மோதல் போக்கு ஏன் நடக்குது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
விசிகாவோட தொடர்ந்து மோதல் போக்கு இல்லை.
ம்.
திருமாவளவன் அவர்களோடு ஏதோ ஒரு முரண் இருப்பதை அவர் உணர்றார். தமிழர்கள் இணைவதை யார் வந்து வெறுப்பா, யார் தடுப்பா? தெலுங்கர்கள் தடுப்பார்கள், இல்லை திராவிடர்கள் தடுப்பார்கள், இல்லை திராவிடர்கள் இல்லை தெலுங்கர்கள் தடுப்பார்கள்.
சரி.
திருமாவளவன் தடுக்கிறாரு. அப்போது இது நாள் வரை ஒரு ஆசிலேஷன்லேயே நான் இருந்தேன்.
திருமா வந்து தமிழரா தெலுங்கரா? எல்லாரும் தெலுங்கரன்றான், அவர் பேர் வந்து திம்மவாளுன்றானுவா, என்ன அது நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு தமிழர் தானே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ஒரு ஆசிலேஷனில் நான் இருந்தேன். But today I came to one conclusion. அவர் வந்து தெலுங்கர் தான், நூறு சதவீதம் அதில் மாற்றமே இல்லை அப்படின்ற முடிவுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன்.
ம்.
அதனால் எங்கள் அண்ணன் திம்மவாலு செஞ்ச வேலை இது. நாங்கள் என்ன கேட்குறோம், இப்போ ரெண்டு மீட்டிங் நடந்தது. ஏற்கனவே ரெண்டு மாநாடு, மாவட்ட மாநாடு நடத்தோம். ரெண்டு மாவட்ட மாநாடில் இந்த திம்மவாலுவை பற்றி நான் ஒரு வார்த்தை எதனா பேசியிருப்பேன்னு சொல்லுங்கள்.
ம்.
இந்த வீடியோலாம் காட்டுறேன் பாருங்கள். நாங்கள் எங்கள் சமூகம் எப்படி வந்து இந்த சமூகம் தன்பால் ஒரு அன்பை எப்படி ஏற்படுத்தணும், சுய சாதி பற்று, சொந்த சாதி பற்று எப்படி ஏற்படுத்தணும், நாம் எப்படி பிற சாதி கூட ஒரு நட்பாக இருக்கணுன்ற விஷயங்களை தான் நாங்கள் பேசணுமே தவிர நாங்கள் இவரை பற்றி ஒன்றுமே பேசலை.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் நான் முத நாளே போகிறேன். இப்போ அந்த தெலுங்காருக்கும் இந்த தமிழருக்கும் பிரச்சனைன்னா தமிழ் அந்த அந்த தெலுங்குக்காரன் இந்த தமிழ்காரன் எல்லாம் மோதிக்கிறான்.
ம்.
நான் அங்கெல்லாம் சுற்றி கிடக்குறேன் ஒரு ரெண்டு நாளாக. அதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுறதுக்கு ஒரு உலகம் போகிறேன். அதுதான் இன்றைக்கி கூட திருமாவளவன் திம்மாவளன் கேட்டிருக்காரு, ஏன் அங்கே போனீங்களே அவன் ஊர்வலம் போனான், நம்ம அங்கே வச்சு அடிக்க வேண்டியதானேன்னு ஏதோ சொன்னதா ஒரு தகவல் வருதுன்னு வச்சுங்களேன். என்ன பண்ணுறது, அப்பாவி பறையர்களை பலி கொடுப்பதற்கு திம்மவாலு தயாராகிட்டாருன்னு தான் நம்ம இதை எடுத்துக்கணும். அப்போ நாங்கள் ஒரு நாலு கிலோமீட்டர் ஊர்வலமாக போய் அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட்டு இப்போ பழைய பஸ் ஸ்டாண்டாண்டா அப்புறம் புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து மாநாட்டு திடலுக்கு ஏறி பன்னெண்டு மணி வாக்கில் மாநாட்டு திடலுக்கு ஏறுறோம். பன்னெண்டரை வாக்கில் ஏதோ கீழே ஏதோ சலம்பல் குடிகாரர்கள் கும்மாளம் போட்டதாக எங்களுக்கு தகவல் வந்தது. அப்புறம் சரிப்பா உட்காருங்கப்பா, அவங்க ஏதோ சரக்கு இறக்க போட்டு வந்திருப்பாங்க, அப்புறம் மேலே வந்தால் பார்த்துக்கலாம்ப்பா, நம்ம ஏன் நம்ம வந்தது கூட்டத்துக்கு வந்தோம், கூட்டத்தை நம்ம சிறப்பாக முடிச்சுட்டு போவோம்னு அவர்கள் பன்னெண்டரை மணிக்கு ஏதோ பண்ணதாக சொல்கிறாங்க, பேனரை கிழிச்சாங்க, அதை கல்லடிச்சாங்க, விட்டாங்கன்னு.
ம்.
அப்புறம் மாநாடு மூணு மணிக்கு முடிஞ்சுது.
ம்.
அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் சாப்பிட்டு மூன்றரை மணிலேருந்து நான் மூணே முக்கால் மணிக்கு எல்லா ஜனங்கள்லாம் போன பிறகும் நான் மாநாட்டில் தான் இருந்தேன். ஒரு மூணே முக்கால் மணிக்கு அங்கேருந்து கிளம்பி அப்படியே முள்ளிவாய்க்கால் முற்றத்துக்கு அடுத்த நிகழ்ச்சிக்கு போயிட்டேன். இதற்கிடையில் வந்து மாநாடு நடக்கிற போது ஒரு பன்னெண்டரை மணிக்கு நல்லா ஃபுல்லாக சரக்கை ஏற்றிக்கின்னு, இதுதான் இன்னைக்கு கூட ஒரு வீடியோ வெளியிட்டேன். எப்பா தமிழக முதல்வரை கொஞ்சம் பார்த்து கருணை வை, நாங்கள் எங்கெல்லாம் மாநாடு போடுறோமோ அன்னைக்கு அந்த இடத்துல சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற ஒயின் ஷாப்பை ஒரு மூணு மணிக்கு மேலே தர எஜமா தமிழக அரசே, நாங்கள் மூணு மணிக்குள்ளே கூட்டத்தை முடிச்சிடுறோம், அதுக்கப்புறம் நீ தர அப்படின்னு ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கிறேன்.
ம்.
அரசு பரிசீலிக்குதா என்று பார்ப்போம். ஏன்னால் அரசு பறையர் சமூக மக்களுக்குள் வந்து அடிச்சிக்கணும், குறிப்பாக தமிழர்களுக்குள்ள அடிச்சிக்கணும். இன்றைக்கி திராவிடத்தை எதிர்ப்பதில் பெரும்பங்கு வகிப்பது யார் என்று சொன்னால் அது பறையர்கள் தான். எந்த புரட்சியுமே பறையர் சமூகத்திலேருந்து அது கிளம்பும்.
ம்.
அது விடுதலை போராட்டமாக இருக்கட்டும், அது சிப்பாய் கழகமாக இருக்கட்டும், எல்லாமே பறையர் சமூகத்திலேருந்து தான் முதல்ல எழும். நீங்கள் என்ன பாருங்கள், எவனுக்கு எந்த பாதிப்பு என்றாலும், சொல்லப்போனால் ஒரு இஸ்லாமியருக்கு வேறு எங்கன்னா ஒரு பாதிப்புனா கூட திபி திபி நீங்கள் ஒரு பத்து பேர் கத்தி கிடப்போம். பார்த்தா அது பறையர்களாகத்தான் இருக்கும். ஏன்னா அது இயற்கையிலேயே இந்த சமூகம் தாய் சமூகம் என்பதால் மற்ற சமூகத்தின் மீது ஒரு கரிசனம் இருக்கும். என்ன ஒன்று, தாய் சமூகம் தன் தாயை பார்க்காம விட்டுடுச்சு. ஒரு ஆணுக்கெல்லாம் ஒழிச்சு ஒழிச்சு இந்த சமூகம் சொந்த வீட்டை விட்டுடுச்சு. இப்போ ஒரு ஆணுக்கும் உழைக்கணும், சொந்த வீட்டையும் பார்க்கணும், சுயசாதி பற்று வேணும், பிறசாதி நட்பு வேணும். சுயசாதி பற்று இல்லைன்னா இந்த இனம் அழிஞ்சிடும் சார். ஒரு இனம், எந்த இனம் தன் அடையாளத்தை அழித்துக் கொள்கிறதோ அந்த இனம் அழிஞ்சிடும். அதற்கு அடிப்படையாக இருக்கிற மொழியை எது இழக்கிறதோ அதன் அடையாளத்தை அது இழந்துவிடும். இப்போ இன்றைக்கி ஓரளவுக்கு மொழியை இழந்துட்டோம். எங்கள் அடையாளமான பறையர் அடையாளத்தை இன்றைக்கி மறைச்சி நாங்கள் திராவிடர், அவர் இவருன்னெலாம் பேர் எங்களை எங்களுக்கு பல காலத்தில் பல பேர் வச்சாங்க. இன்றைக்கு எங்களை எல்லாம் ஒரு திராவிட கும்பலுக்கு அடியாளாக, ஒரு திராவிட கும்பலிடம் நாங்கள் வந்து பண்ணை அடிமை வேலை செய்வதாக காட்டிக்கொண்டு ஒரு சிலர் வந்து பிழைப்பு நடத்துனாங்க. இதில் சில நமக்கு செட் ஆகாதுப்பா. இதற்கு முன்னால் எவ்வளவோ விமர்சனங்கள் அவர் மீது நம்ம பேசியிருந்தாலும் கடைசியாக பேசியது எங்களால் ஜீர்ணிக்க முடியவில்லை. ஏனால் திமுகவை காப்பாற்றுவதற்கு எத்தனை பேர் வேண்டுமானாலும் நாங்கள் உயிர் தியாகம் செய்ய தயார். எத்தனை உயிர்களை பலி கொடுத்தாவது நாங்கள் திமுகவை காப்பாற்றுவோம். என்னத்துக்கு காப்பாற்றணும்? எத்தனை பேரை எங்கள் குடும்பத்தில் இருக்கிற, முதன்மை குடும்பத்தில் இருக்கிற எத்தனை பேர் செத்தாலும் நாங்கள் திமுகவை காப்பாற்றுவோம்னு அவங்க பேசலாம். அதில் அர்த்தம் இருக்குது. ஏன்னா அது வந்து அவங்க பயனாளிகள், நம்ம வெறும் பார்க்குறவங்க தானே, நம்ம பயனாளி இல்லையே.
ம்.
நீ வேணால் பயனாளியாக இருக்கலாம், அப்போ உன்னுடைய வகைரா சாகட்டும், நாங்கள் ஏன் சாகணும் அப்படிங்கிற கேள்வி இன்றைக்கு வெகுவாக மக்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டான். ஏம்பா எல்லாம் வேஸ்ட்டுப்பா, நமக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் கட்சி கட்சியெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் திட்டு போயெல்லாம் இருக்காம்பா அப்படின்னு மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அந்த நேரத்தில் கொஞ்சம் சுயசாதி பற்றுக்கொள்வோம், பிற சாதி கூட ஒரு நட்பு இருப்போம், பிற சாதிகள் கூட பிரச்சனை ஒன்று ரெண்டு பேர் இருப்பதாக செய்வா. அப்படி செஞ்சான்னா அவனை வந்து தனிப்பட்ட நபராக பார்க்கணும், அவனை வந்து ஒரு சமூகத்தின் பேக்ரவுண்டோடு அவனை வந்து நாம் வந்து அட்ரஸ் பண்ணக்கூடாதுன்னு இன்றைக்கி வந்து ஒரு புது சித்தாந்தம் கிளம்பி இருக்கிறது. நம்மளை வச்சு அண்ணன் திருமாவளவர்கள் அவர்கள் திம்மவாள் வந்து நாலு சீட்டை வாங்கி இன்றைக்கி எம்எல்ஏ ஆகிக்கிறாங்கன்னா ஒரே ஒருத்தன் தான் பாரு, மிச்சம்லாம் நம்மாலே இல்லை அப்படின்ட்டு இன்றைக்கி பரவலாக மக்கள் பேசுகிறாங்கல்ல. இந்த எழுச்சிக்கு, இந்த பறையர் சமூக எழுச்சிக்கு மூர்த்தி ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த பையன் பறையங்கிறேன்னு சொல்லலாம், என்ன இங்கே பெருசாக பறையர் அரசியல் வந்துட போகுது? பொது வெளியில் இன்றைக்கு வந்து வெளியில் பேசுகிற அளவுக்கு ஒரு பொது மீடியாக்களில் போய் ஆமாம் நான் பறையர் தான் பண்ணையா, ஆமாம் பறையர் தான் என்னன்றப்போ அப்படின்னு பேசுகிற அளவுக்கு வளர்ந்துருக்கிறோம்ல. ஒரு நாம் தமிழர் அரங்கில் போய் ஆமாம் நான் பறையன் தான், யாருன்னு கேட்டால் பறையன்னு சொல்லு. தமிழில் அடங்காதவன் seeman, இந்த பறையரில் அடங்காதவன் மூர்த்தி.
ரெண்டு பேரையும் கொண்டு உங்களுக்கு சிக்கல் இருக்காதுன்னு பேசுகிறோம்ல. ஒரு பாமக கூட்டத்தில் போய் நான் பறையர் சமூகத்திலிருந்து வந்திருக்கிறேன், அந்த சமூகத்தின் பிரதிநிதியாக வந்திருக்கிறேன் அப்படின்போது அந்த கைத்தட்டல் அடங்குவதுக்கு ரெண்டு மூணு ரெண்டு நிமிஷம் ஆகுதுல்ல எதிரில் இருக்கிற நண்பர்கள் தோழர்கள். இதெல்லாம் ஒரு சிக்கலை உண்டு பண்ணுது. என்ன அது பறையனுங்க பறையன்ற பேரோட இன்னொரு மற்ற தமிழ்ச்சாதிகளோடு சேர்ந்து நின்னாங்கன்னா அப்புறம் நம்ம தெலுங்கெல்லாம் நையா வருதே, எப்படி அவங்கள ஏமாத்துறதுன்னு அண்ணன் முடிவு பண்ணி திருமாவளவன் என்ற தெலுங்கர் தமிழர்கள் ஒன்றாகக்கூடாது அப்படின்னு அவர் இந்த முயற்சிகளை எடுத்திருக்கிறார். இப்போ அண்ணன் தான் போய் சொல்லணும். இல்லை நான் நாங்களாம் கன்க்ளூஷன் கன் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்.
ம்.
நானும் பல பேர்கிட்ட பதினெட்டுக்கு அப்புறம் நான் பல பேர்கிட்ட பேசிட்டேன். யாரெல்லாம் எங்கிட்ட வந்து திருமாவளவன் திம்மவாளு அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களாம் நான் ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுருந்தேன். அவங்கெல்லாம் கன்ஃபார்ம் பண்ண நான் அன்றைக்கே சொன்ன மூர்த்தி நீ கேட்டியா கேட்டியா கேட்டியான்னு சொல்கிறாங்க. அதால் ஒரு கால் அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கிறதோ அப்படின்னு நாங்கள் இன்றைக்கி வந்து நினைக்கிறோம்.
ம்.
இப்போ இது இன்னும் கொஞ்சம் ஓரளவுக்கு நூறு சதவீதம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னும் வந்து ரீகன்ஃபார்ம் பண்ணோம்னா அவரை வந்து எங்கள் சாதியிலேருந்து எடுத்துருவோம்.
புரியுது.
பறையர் சாதி சமூகத்திலிருந்து அண்ணன் திருமாவளவனை திம்மவாழ்வை எடுத்துருவோம். அவர் பறையர்லாம் அதில் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாதுன்னு நாங்கள் ஒரு தீர்மானத்தை போட்டு நாங்கள் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
புரியுது.
ஏதோ கூழ கஞ்சம் நாங்கள் சொந்த வீட்டில் குடிசையில் குடிச்சிக்கிறோம். அண்ணா அறிவாலயத்தில் போய் நாங்கள் வந்து அவன் துண்டுற அவங்க துண்டுற மிச்சத்தை தின்ன வேண்டானே அப்படின்னு நாங்கள் எங்கள் சமூகத்துக்கிட்ட சொல்லிடுவோம்.
புரியுது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் பறையர் இல்லை அப்படின்ற கன்க்ளூஷனுக்கு நீங்க வந்துட்டீங்க.
ஏங்க திம்மவாளுன்றா அப்புறம் நீங்கள் வந்து திருமாவளவன்றீங்க. திம்மவாளுன்னு இப்போ ஓரளவு கன்ஃபார்ம் ஆகி போச்சுங்க.
ம்.
ரீகன்ஃபார்ம் பண்ண வேண்டியது தான் மிச்சம். ம் இப்போ கேளுங்க,
இல்லைன்னா அதை அதுக்கான ஆதாரத்தை வந்து அவங்க தரப்புல இருந்து கேட்டாங்கன்னா நம்ம அதுக்கு ஆதாரப்பூர்வமான பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம வருவோம்.
அவருக்கு தெரியாதா அது? அவர் திம்மவாளோ திருமாவளவனான்னு மற்றவங்க சொல்கிறாங்கன்னு வச்சிங்களேன், அவருக்கு தெரியும்ல ஒரிஜினலாக.
ம்.
சார் ஓயாமல் வந்து தெலுங்குக்காரங்க கூடயே போய் இப்போ ஒரு உதாரணம், நம்ம காமாட்சி ஐயா இருக்கார், நிறைய இன்டர்வியூ நம்ம சேர்ந்து தான் பேசுகிறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வைங்களேன்.
ம். ஆமா.
இப்போ ஒரு கேமரா ஒரு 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 இன்டர் ஒரு சேனல் இன்டர்வியூ எடுக்க வராங்கன்னு வச்சுங்க, ஒரு ஆங்கர் வருவார், ரெண்டு கேமராமேன் வருவாங்க. அவர் எப்படி தான் அதை கண்டுபிடிப்பாருன்னு தெரில, அந்த கேமராமேனில் தெலுங்கு யாருன்னு.
ம்.
உடனே சுசேசி ஏசேசி பொஞ்சேசியா அப்படி இப்படின்னு டக்குன்னு அவனை பிடிச்சி அப்படி விணக்கமாயிடுறாருல.
ம்.
அப்போது அந்த இன உணர்வு உன்னை இணக்கமாக்குது. அது நான் தப்புன்னு கூட சொல்ல, நான் தப்புன்னு சொல்ல.
ம். ம்.
அப்படிங்கிற போது பறையர் சமூகத்தை சேர்ந்த நான் பறையர் என்ற பெயரோடு பற்றாகிறேன். ஆனால் நீங்கள் பறையர்னு எவனாவது வந்தால் செருப்பால் அடிச்சு வரட்டு அந்த நான் ஏன்ற ஒரு பறையனாக இருந்தால் எப்படி பறையர்னு பேரை சொல்லி வந்தால் செருப்பால் அடிச்சு வரட்டுவா? ரெட்டமலை சீனிவாசன்லாம் யாரா பறையனே, நான் தான்டா பறையன், என்னடா அப்போ அப்படின்னு சொல்லி நிற்கிறாரு. நம்ம எப்படி இது பொது வழியில் சொல்கிறது அப்படின்னு யோசனை வரும்ல. அப்போது நாங்கள் திராவிடத்தை காப்பாற்றுவதற்கு நாங்கள் உயிரை கொடுப்போன்ற, பறையன்னு வந்தால் செருப்பால் அடின்ற, அப்போ நீ யாராக இருக்க வாய்ப்பு இருக்குது?
ம்.
Very simple. காமாட்சியோடு தான் அண்ணன் திரு திம்மவாலுவை நம்ம வந்து காமாட்சி நாயுடுவோடு திம்மவாலுவை ஒப்பிட்டோம்னா ரெண்டு பேரோட குணநலங்களும் ஒரே மாதிரியா இருக்குது.
ம்.
தெலுங்கர்னா ஒரு பாசமாக இருக்கிறாங்க, அதே மாதிரி இவரும் திராவிடம்னா ஒரு பாசமாக இருக்கார். திராவிடம்னா என்னன்னு பார்த்தா திராவிடத்தை பேசுகிறவெல்லாம் தெலுங்குனா இருக்கலாம், தெலுங்குல எல்லாம் திராவிடம் பேசுகிறான்னு சொல்ல வரல. ஆனால் திராவிடம் பேசுகிறவர்கள் எல்லாருமே தெலுங்கராக இருக்கிறார்கள். ஆதலால் இந்த சுற்று வட்டார பகுதி மக்கள் சொல்கிற கருத்துக்கு நானும் இப்போது அப்படிதான் இருக்குமோ அப்படின்னு மாதிரி வந்து நின்றுட்டாங்க.
சார், நீங்க இப்போ வந்து பறையர் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறீங்க. ஆனா ஒட்டுமொத்தமா அவங்க வந்து தலித் அப்படின்ற ஒரு ஒரு கோர்வையில அவங்க நாங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
போய் நீங்கள் போய் நம்ம தேவேந்திர குல வேளாளர்கள், அதாவது முன்னாடி பல்லர்கள்னாங்களே, அவங்ககிட்ட போய் நீங்கள் தலித்துன்னு செருப்பு கட்டி அடிப்பாங்க.
ம். ம்.
ஏங்க அருந்ததியர் சக்கிலியர் அவங்ககிட்ட போய் சொல்லுங்கள் தலித்துன்னு.
ம்.
ஏங்க அவங்க கூட ஆதி தமிழர் அப்புறம் அது இதுன்னு சொல்கிறாங்க. யாருமே தலித்துன்னு யாருமே பயன்படுத்துறது இல்லைங்க.
ம்.
ஏன்னா இவருக்கு மட்டும் என்னங்க தலித்து? நீ ரெண்டு தடவை மூணு தடவை எம்பியாக இருப்ப, உயர்ந்த சமூகமான தெலுங்கு சமூகத்தில் பிறந்திருப்ப, பிறந்தன்னு சொல்கிறாங்க. நீ தலித்தா? ஏன் மூணு தடவை ஒரு ஆள் எம்பி ஆன பிறகு அவர் வந்து புறக்கணிக்கப்பட்டவர், நசுக்கப்பட்டவர், பிதுக்கப்பட்டவர், அமுத்தப்பட்டவர், கொட்டை எடுக்கப்பட்டவர்னா இது என்னது? இது என்ன வார்த்தை இது? ஓ ந தலித்துனா என்ன? சோசியலி எக்கனாமிக்கலி புறந்தள்ளப்பட்டவர்கள், டிப்ரெஸ் பண்ணப்பட்டவங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி இருக்கிறதா வெளியில் சொல்கிறான்.
திருமாவளவனுக்கு ஆயிரத்தி
ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி இருக்கிறதா சொல்கிறான்.
ம்.
அதுக்குன்னு இப்போ நான் நான் அக்கௌண்ட் எடுத்தால் பார்க்க முடியும்?
ம்.
ஆ நான் ஒரு நண்பர்கிட்ட பேசியிருந்தேன். ஆனால் உண்மையில் பாருங்கள், நம்மளை விட மக்களிடம் போ, மக்களிடம் கற்றுக்கொள், மக்களுக்கு சொல் அப்படிங்கிற ஒரு வாசகம் இருக்கு இல்லையா?
ம்.
நீ பேசினே இருக்கும்போது, ஏம்பா என்னென்னமோ பேசுகிற, வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா கால் சவரம் ஒரு கிராமு ரெண்டு கிராமு அப்படின்னு நகையை வாங்கி டிவி ஆரம்பித்து என்ன உங்களுக்கு குதிரை குதிரை விளம்பரம் ஓடுது அப்படின்னு கேட்டார். என்ன குதிரை விளம்பரம்னா என்னதுன்னா என்ன? அட செக்ஸ் மாத்திரை விளம்பரம்பா. ஐயோ இதுக்கு தான் ப வந்து இந்த சமூகத்தில் இருக்கிற பறைய மற்றவன் போனவங்களும் போன வந்தவங்களாம் பணத்தை கொடுத்தீங்களா? ஆ ஆண்மை விருத்தி மாத்திரை விற்கிறதுக்கு தான் பணம் கொடுத்தீங்களான்னு கேட்குறாரு. இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும் நம்ம? ஆ
விசிகாவோட சேனல்ல அது போகுதுன்னு சொல்றாங்களா?
வெளிச்சம் டிவியில்
ம். அதான் விசிகாவோட சேனல் வெளிச்சம் டிவி.
ஆ இதுக்கு தான் நாங்கள்லாம் வந்து செக்ஸ் மாத்திரை விற்க தான் வந்து காசு கொடுத்தாங்களா ஜனங்க? ஆ ரொம்ப நல்லா இருக்குது இல்லை? இதையெல்லாம் பார்க்குற போது இவர் நூறு சதவீதம் தெலுங்கராக இருப்பதான் வாய்ப்பு இருக்கிறதா தான் நானும் உணர்றேன்.
ம். இல்ல அத அந்த தரப்புல இருந்து நாங்க தெலுங்கர்கள் இல்ல. நாங்க வந்து இங்க பட்டியல் சமூகத்துல பொறந்தவங்க தான். அந்த பட்டியல் சமூகத்தோட பிரதிநிதியாவே இவ்வளவு நாள் வந்து திருமாவளவன் அவர்கள் இருந்திருக்காரு. பல தலைவர்களோடு இங்க பழகியிருக்காரு. அவரை நம்ம திரும்ப திரும்ப தெலுங்கர்கள் தெலுங்கர்னு சொல்றது ம்.
சரி, வைகோ யார் சார்? யார் சார் வைகோ சொல்லுங்கள் சார்.
அவரை பட்டியல் சமூக மக்கள் ஏத்துக்கலல்ல.
புரட்சி புயல் தானே சார் அவர்?
ம்.
ஆ புரட்சி புயல், அப்புறம் என்ன தமிழர் அவர்? ஏதோ புரட்சி என்ன தமிழர்னாங்களே, புரட்சி புயல் வைகோ.
ம்.
வைகோவை எல்லாரும் தமிழர் தமிழர் தானே சொன்னாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகள் ஏமாத்தினார்.
ம்.
ஒரு நெருக்கடியை தமிழ் தேசிய அமைப்பில் கொடுத்த போது, ஆம் நான் தெலுங்கன் தான், ஆனால் இந்த தமிழுக்கும் தமிழருக்கும் செய்தது ஏராளம் அப்படின்னு வைகோ சொன்னார்ல.
ம்.
அந்த மாதிரி இன்னைக்கு நெருக்கடி வரும்போது, ஆம் நான் தெலுங்கன் தான், ஆனால் இந்த தலித் சமூகத்துக்கு நான் செய்தது ஏராளம் ஏராளம்னு ஒரு கால் நாளைக்கு சொன்னால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம். தனிப்பட்ட முறையில திருமாவளவனுக்கும் உங்களுக்கும் ஏதாவது பகை முரண் ஏதாவது இருக்குங்களா?
ஆமாம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே காலேஜில் படித்தோம், ஒரே இதை பார்த்துருந்தோம். ம் தலைவர் தட்டி போயிட்டார், அதான்.
சரி.
வேற என்ன என்ன நீங்கள் கேள்வி கேட்குறீங்க? தனிப்பட்ட முறையில் என்ன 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 எங்களுக்குள்ள என்ன இருக்குது?
ம்.
ஆ இல்லை
இல்ல தொடர்ந்து விசிகாவுக்கும் பாமா இது ப பறையர் பேரவைக்கும் அந்த சண்டை போயிட்டே இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஏங்க, திம்மவாலை என்று சொல்லப்படுகிற திருமாவளவன் செய்கிற அரசியல் தான் விமர்சனம்.
ம்.
அவர் அங்கே போனார் இங்கே போனார், அது அது விமர்சனமே இல்லை.
ம்.
கன்சிராம் சொல்வார், எல்லாத்தையும் பயன்படுத்தலாம், நாம் சரியாக இருக்கிற போது எதை வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம்னு சொல்லுவார்.
ம்.
ஏன்னா அவர் பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறார் ஆட்சி அமைப்பதற்கு.
சரி. ம்.
அப்போ கேட்குறாங்க, என்ன பிஜேபி கூட போய் வைக்கிறீங்களா? என் சமூகத்துக்கு நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னா உனக்கு என்ன, நான் சரியாக இருந்தால் எல்லாத்தையும் பயன்படுத்துவேன். அதே மாதிரி திம்மவாலு சரியாக இருந்து திமுகவை பயன்படுத்தி இந்த சமூக மக்களுக்கு, ஏன்னா இதன் பேரால் தானே நான் வந்து கதை ஓட்டுங்கிறாரு, ஏதாவது செஞ்சிருந்தான்னா பரவாயில்லைங்க.
ம்.
ஒன்றுமே நடக்கலைங்க. நாங்களாம் நாங்களாம் செத்து தான் திமுகவை காப்பாற்றணும்னு சொல்கிறாருங்க. இதை விட என்னங்க இருக்குது?
ம். இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பல நேரங்கள்ல குரல் கொடுத்தவரா திருமாவளவன் அவர்கள் பார்க்கப்பட்டிருக்காரு.
ம்
சனாதனம் என்ற வார்த்தை எனக்கு தெரியவே தெரியாது, திருமாவளவன் பார்த்து தான் நான் எனக்கு சனாதனம்ன்ற வார்த்தை தெரியும்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சமீபத்தில் சொன்னதில் நீங்க பார்த்துருப்பீங்க.
ம் எவனாவது சனாதனம் கணாதனம்னா சிறப்பை கொண்டு அடிக்கணும். ஆமாம், யாராக இருந்தாலும். ஏன்னா இப்போ சனாதனம் இந்தியா முழுக்க இருந்திருக்குமா?
ம்.
இருந்திருக்குமா இருக்காதா சார்?
இருக்கும்.
ஆ இது பெரியார் புடுங்கின மண்ணு தானே.
ம்.
ஆ பெரியார் தானே உங்களுக்கு தடுப்புறாரு.
ம்.
ஏன்டா இங்கே மொத்தம் சனாதன ஒழிப்புன்னு பேசுகிறீங்க? ஆந்திராவில் பேச மாட்டான், கர்நாடகாவில் பேச மாட்டான், எந்த ஸ்டேட்லையுமே சனாதன ஒழிப்பு பேச மாட்டாங்களே, ஏன்? என்னது இது?
இல்லை, தமிழ்நாட்டில் தான் பெரியார் பிறந்தார், தமிழ்நாட்டில் தான் பெரியார் இருந்தார், அதனால பேசுகிறாங்க.
அப்போ மற்ற ஊரில் சனாதனம் இருக்குதா? அவெல்லாம் சோறு பீத்திங்கிறான். ஆ சனாதனத்தை ஏற்றுக்கொண்டு பீயை தின்கிறார்கள், அப்படியா? சொல்லுங்கள். என்ன தலையாடுறீங்க? ஏதாவது சொல்லுங்கள் சார்.
ம்.
இல்லை எங்களுக்கு மட்டும் வந்து ஸ்பெஷல் தோசை மாதிரி. அதை எவனோ ஒருத்தன் சொன்னானே, கட்டையாக தோசை சுட்டா அது எஸ்சி தோசை, நைஸாக சுட்டா அவங்க தோசைன்னு. அந்த மாதிரி எங்களெல்லாம் கட்டை தோசை போட்டாங்களா?
சனாதன எதிர்ப்பு என்பது இந்தியா முழுக்க இருக்கணுமா இல்லையா?
ம்.
அப்படி சதான சனாதனமா அது கருவை நம்ம வாயிலோட இந்தியா முழுக்க இருந்திருந்தா சனாதனத்தை காப்போம்னு சொல்கிறவங்ககிட்ட போய் ஸ்கிரிப்ட் கேட்டால் இல்லைங்கிறான், அது ஒரு வாழும் நெறிங்கிறான். சனாதன எதிர்ப்புன்னு சொல்லணும்னு கேட்டால் அது ஒரு டிஸ்கிரிமினேஷன் இவங்க. சரி, டிஸ்கிரிமினேஷனாக ஒரு சாதி இன்னொரு சாதியை கீழாக பார்ப்பது. கூப்பிடு தலைவரே, சனாதனத்தை ஒழிக்கணும் தலைவரே, டிஸ்கிரிமினேஷன் ஒழிக்கணும் தலைவரே, தனித்தனி சுடுகாடு இருக்குது தலைவரே, சரி காலனி இருக்குது தலைவரே, எல்லாத்தையும் மெர்ஜி பண்ணணும் தலைவரேன்னா காலனியில் இருக்கிற பேரை கொஞ்சம் அழிச்சிட்டுமா? இதான் சனாதன ஒழிப்பு. காட்டுங்க, சனாதனத்தை காட்டுங்க. இந்தியாவில் வேறு எங்கே இருக்குது காட்டுங்க. இல்லை அவனுங்களாம் நாலு அறிவு, எங்களுக்கு தான் ஏழு அறிவு, அதெல்லாம் நாங்கள் வந்து உணர்ந்துட்டோம். என்னத்தையாவது உருட்டுங்கப்பா.
ம்.
சனாதனமாக டிஸ்கிரிமினேஷன் இல்லைங்களா? சாதி ஒழிப்போம் அல்லது தீண்டாமை ஒழிப்பு அப்படின்னு திருமாவளவன் ஒரு கூட்டம் போட்டோம்.
ம். ம்.
இப்போ கூட்டம் போட்டால் ஜங்க நம்ம ஆர்எஸ் பாரதி அவர் வந்தவங்க போனவங்க திமுக எல்லா கட்சியிலும் வராங்கல்ல. தீண்டாமை ஒழிப்புன்னு ஒன்று போட்டோம் சார். அதில் தீண்டாமை தமிழ்நாட்டை ஒழிப்பதற்கு என்னென்ன வழிமுறைகளை தீர்மானங்களை நிறைவேற்றுறோன்னு ஒன்று போட்டோம் சார். எத்தனை பேர் வராங்கன்னு பார்ப்போம் சார்.
ம்.
சும்மா கதை விட்டுன்னு சனாதனம் சமாதானம் சந்தானம் இவங்களுக்கு தான் ஸ்பெஷலாக வந்து முட்டுது அது.
இல்ல, இந்தியா முழுக்க வந்து இந்த சாதிய பாகுபாடு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல வந்து சமீப நாட்களா இல்லாததுக்கு காரணம் இந்த சனாதன ஒழிப்பு, சமூக நீதியான ஆட்சி அப்படிதான் சொல்லிட்டு பேசுறாங்கல்ல.
அப்போ தமிழ்நாட்டில் சாதி இல்லையா?
ம். இல்ல, ஓரளவுக்கு குறைவா இருக்கு.
ஆ
குறைவா இருக்கு. கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ஓ, நாலஞ்சு கொலை தான் நடக்குது.
ம்.
ஏதோ வேங்க வயலில் தானே வந்து மலத்தை கலந்தாங்கல்ல, வடகாடில் தான் நடிப்பட்டாங்கல்ல. எல்லா ஊர்லேயும் எல்லா ஊர் டேங்கிலும் பீயை கலந்த மாதிரி சொல்கிறீங்க.
ம்.
யூபியில் டெய்லி பீ தண்ணி தானே குடிச்சுங்கிறாங்க, மத்திய பிரதேசத்தில் டெய்லி பீ தண்ணி தானே குடிக்கிறாங்க, கர்நாடகாவில் டெய்லி பீ தண்ணி தானே குடிக்கிறாங்க உங்கள் ஆளுங்க, வந்து ஆந்திராவில் டெய்லி பீ தண்ணி தானே குடிக்கிறாங்க.
ம்.
இந்தியா முழுக்க இருக்க மாநிலங்களில் உங்கள் ஆளுங்க டெய்லி பீ தண்ணி குடிக்கிறாங்க. என்றைக்கோ ஒரு நாள் பீ தண்ணிங்க குடிச்சோன்னு மூர்த்தி பார் எப்படி பேசினுக்கிறார் அப்படி சொல்ல வரீங்களா? சனாதனம் சனாதனம் இருக்கிற இல்லை சதா சனாதன எதிர்ப்பு இருக்கிற இந்த ஊரில் ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து ஒருத்தர் முதல்வராக முடியல. சாதியின் பெயரை பின்னால் போட்டு கொண்டிருக்கிற ஊர்களில் மாநிலங்களில் பட்டியல் சமூக மக்கள் இந்தியாவில் ஏழு மாநிலங்களில் முதல்வராகி இருக்கிறார்கள். சொல்றீங்களே சனாதன எதிர்ப்பு அங்கே இல்லைன்னு, அப்படி ஏற்றுக்கலாமா? அப்போ எப்போ அது இருந்தால் கூட நம்ம எஸ்சி ஆளுங்களாம் சிஎம் ஆகிடுவாங்க பொழுது, நாட்டை ஆண்டுவாங்க பொழுது, ரிவர்ஸ் பண்ணுவோமா சொல்லுங்க?
ம்.
என்ன கதை விட்றீங்க?
புரியுது.
இந்த தெலுங்குக்காரனுங்க பேசுகிற பேச்சை என்கிட்ட வந்து பேசுகிறீங்க
புரியுது. விசிகா நடத்தக்கூடிய அந்த இடத்த, அந்த தெருவுலயே, அந்த இடத்துலயே வந்து ப ப- புரட்சி ப- ப- பேரவை வந்து நடத்துறதுக்கான அவசியம் என்ன வந்தது? ஏன் அந்த இடத்தையே நீங்க சூஸ் பண்றீங்க அப்படின்னு?
சார்? நாங்கள் தான் சார் முதல்ல பெரம்பலூரில் பர்மிஷன் கொடுத்து மண்டபத்தை புக் பண்ணுறோம்.
சரி. ம்.
அவங்க ஒன்றுமே பண்ணல சார்.
சரி, இருந்தாலும் அவங்க பெரிய கட்சின்றதுனால நம்ம கொஞ்சம் அடுத்த நாளோ இல்ல வேற இடமோ நம்ம மாத்தி போயிருக்கலாம்ல.
ஏங்க நான் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுற அன்றைக்கி தாங்க அவங்க பண்ணுறானுவா.
அதே ரோட்டில் நீங்கள் அந்த வீடியோலாம் பாருங்கள், என் கொடி மட்டும்தான், என்னுடைய ஒரு பத்து இருபது பேனர்கள் எங்கள் கட்சி பேனர் மட்டும்தான் இருக்கும்.
ம். ம். ம்.
நிகழ்ச்சி நடத்துகிற காலையில் தானே அவன் கொடியை வந்து ஊன்றான், என்னை ரெண்டு கொடிக்கு நடுவில் ஊன்றான். அப்போ தம்பிங்க கேட்குறாங்க, நோ நம்ம கொடிக்கு நல்ல கொடியை ஊன்றாங்க, இந்த கொடியா அந்த கொடியா தெரிய மாட்டேங்குதுண்ணா. ஏ அதுவும் நம்ம கொடி தானேப்பா, அதுவும் ப்ளூ கலர் தானே விடுங்களேன்பா அப்படின்னா.
ம்.
நான் நாங்கள் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பர்மிஷன் வாங்கி எல்லா வேலையும் செஞ்சுக்கிறோம். இவங்க அன்றைக்கெல்லாம் போய் வந்து செய்கிறான், அதுவும் அதே தெருவில். அவனை போய் கேட்காம என்னைய கேட்குறீங்க
ம்.
சார்? நீங்கள் தெலுங்குக்காரங்களை பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக தெரில சார். உங்களுக்கு நான் உணர்ந்துட்டேன் சார்.
<laughs> புரியுது. திருமாவளவனா தெலுங்கர்னே நீங்க முடிப்பா சொல்ல வரீங்க கடைசியா.
இருக்கிற சூ அதாவது நீதிமன்றத்தில் வந்துங்க நேரடி எவிடன்ஸ்
ம். ம். ம்.
இல்லைன்னா கூட சந்தர்ப்ப சூழ்நிலை வைத்து தண்டனை தரலாம், சர்க்கம்ஸ்டன்ஸ் ஜட்மெண்ட்.
ம். ம்.
அந்த மாதிரி நேரடியாக திருமாவளவன் சர்டிஃபிகேட் என்கிட்ட இல்லைனாலும் இருக்கிற சந்தர்ப்ப சூழ்நிலையை ஆய்ந்து பார்க்கிற போது இவர் இவராகத்தான் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது என்று தீர்ப்பை எழுதலாம் என்று நினைக்கிறேன்.
ம். ஓகே. ம். ம். ஒருவேளை அவர் தெலுங்கராகவே இருந்தார்னா பட்டியல் சமூக மக்களுடைய ஆதரவு இதுக்கப்புறமா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அவருக்கு?
இவ்வளோ நாள் கழிச்சு எனக்கு பல பேர் என்கிட்ட ஒரு தெலுங்கு தெலுங்குன்னு சொல்லி ஏன் மரமாட்டுக்கு இப்போ தானே ஏறிக்குது, அப்புறம் இதை கொண்டு போய் ஜனங்கிட்ட சேர்த்து அப்புறம் வாழு நம்மால் இல்லைன்னு சொல்லி பார்ப்போம்.
ம். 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 இதுக்கப்புறமாவும் அந்த ப பறையர் பேரவைக்கும் விசிகாவுக்குமான அந்த மோதல் போக்கு தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
நாங்கள் என்னமோ போய் மோதன மாதிரி சொல்கிறீங்க.
சார், பேனர்லாம் கிழிச்சதை பார்க்குறப்போ அது ரொம்ப அராஜகமான ஒரு செயலா பார்க்கப்படுது.
அவங்க கீச்சவங்ககிட்ட போய் கேளுங்க சார்.
ம்.
என் சொந்த சகோதரி, என் பறையர் சமூக பெண்கள் மேலே இருக்காங்க.
ம்.
எல்லாம் குழந்தை குட்டியோட வய எல்லாம் பசங்க, நடுத்தர வயது பெண்கள் எல்லாருமே உட்காந்துங்கிறாங்க. ஷட்டர் மூட்டு கல் அடிக்கிறான்னா அவன் ஆம்பளையா சார் அவன்?
ம்.
ம் சொல்லு. உள்ளே உட்காந்துருக்குது யாரு? இந்த பெண்கள் தானே. டேய், உண்மையிலேயே நீங்கள் பறையருக்கு பிறந்திருந்தீங்கன்னா, நீங்கள் பறையர் அரசியலோ இல்லை பறையர் உணர்வு உங்களுக்கு இருந்திருந்தா என்ன அடி?
ம்.
இப்போது கல் அடிக்கிற போது அந்த உள்ளே இருக்கிற பெண்களோட மனநிலை எப்படி இருந்திருக்கும் சொல்லுங்கள்?
ம்.
யாராக இருக்கட்டுமே. ஆ இதில் குறிப்பாக அப்புறம் என்ன, ஒரு நாங்கள் வந்து பறையர், நாங்கள் அதுக்கு ஆதரவாளர்ன்றீங்க. நீங்கள் பறையருக்கு எதிரானவர்கள். நீங்கள்
ம்.
அவங்களால தான் இதை செய்ய முடியும்.
ம்.
இப்படி கூட சொல்லுங்கள் சார், பறையருக்கு நேர் எதிரான ஒரு சமூகம் இருந்து அந்த சமூகத்திலிருந்து அங்கே கூடி அவர்கள் கூட இந்த கல் அடித்து அந்த பெண்கள் உட்கார்ந்துருக்கிற அரங்கத்தை நோக்கி கல் அடிக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க சார், நினைக்க மாட்டாங்க சார்.
பண்ண மாட்டாங்க. ம்.
அப்போ இவ்வளோ கேவலமாக நீ நடந்துக்கிறன்னா சத்தியமாக நீ நூறு சதவீதம் வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை.
ம். சார், எப்பவுமே இந்த சாதிய மோதல்னு வரப்போ அது வந்து ஒண்ணு பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ விசிகாக்கோ, அதாவது வன்னியருக்கோ பறையருக்கோ இல்லை தேவேந்திரருக்கோ தேவருக்கோ நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். ஆனால் பறையருக்கும் பறையருக்குமே இந்த சண்டை நடக்கிறதுன்றது புதுசாக இருக்கே இது.
ஏங்க அவங்க தான் பறையர் இல்லைன்றா அவங்க தலைவர், அப்புறம் நீங்கள் திரும்ப திரும்ப கேட்குறீங்க.
தொண்டர்கள் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவங்க பறையர்கள் தானே சார்?
டாஸ்மார்க்குக்கு என்ன இருக்குது சரக்குக்கு?
ம்.
இப்போ இதோ இப்போ ஒரு ஃபோட்டோ வந்தது.
ம்.
கட்டப்பட்ட பேனர்கள் இன்னும் ரெண்டு பேனர் அப்படியே இருக்குது.
ம்.
ஏன் கிழிக்க வேண்டியது தானே? இப்போ ஃபோட்டோ இப்போ காட்டுறேன்.
புரியுது.
ஆ, இது டாஸ்மார்க்கோட அது பவரு.
ம்.
பவரை போட்டோடனே ஏறி மிதிக்கிறது. அப்புறம் அப்புறம் நாளைக்கு ஹெச்டிக்கு வந்து தலையை சொஞ்சு தலை ஒரு டீ வாங்கி கொடுண்ணா சார், ஒரு டீ வாங்கி கொடு சார்னு கேட்குறது.
புரியுது. ம்.
அதே எடுத்து அதை அங்கே இருக்கிறவங்க தான் சொன்னாங்க, நேற்று வரைக்கும் இங்கே உட்காந்து ஹெச்டிக்கு உட்காந்தானுவா, இன்றைக்கி தாஸ் இன்றைக்கி இப்படி குனிஞ்சா சரக்கு வந்து விழுந்துடும் பொழுது இது வரைக்கும் குடிச்சிருக்கானுவங்க, எப்படி தெரிலன்னா அப்போ இது வந்து அவர்களாக குடிச்சதில்லை.
ம்.
ஓசியில் எவனா வாங்கி கொடுத்தா ஒரு கட்டி வாங்கி கொடுப்பான், மிஞ்சி போனால் ஒரு குவார்டர் வாங்கி கொடுப்பான், தொண்டை வரைக்கும் வாங்கி கொடுப்பானா?
ம். புரியுது.
அப்போ this is well organised crime.
ம். திருமாவளவன் உங்களை எப்படியாவது ஒழிச்சிடணும், இந்த பறையர் குள்ள வந்து மூர்த்தி வந்து வளர்ந்து வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாரா?
இல்லை, திருமாவளவன் பொதுவாகவே இந்த பறை என்ற வார்த்தை உயிர் பெற்று விடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
ம்.
அதுக்கு தண்ணி ஊத்துறவன் இந்த கம்யூனிட்டி தான் அப்படின்னு அவருக்கு ஒரு கோபம்.
ம்.
வேற என்ன,
புரியுது. இல்லை அந்த கோபம் மட்டும்தானே? இல்லை பின்னாடி வேற ஏதாவது, திரும்ப திரும்ப கேட்குற பின்னாடி வேற ஏதாவது உங்களுக்குள்ள அரசியல் முரண் ஏதாவது இருக்குங்களா?
ஒன்றுமே இல்லை.
ம். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் ஒன்றா பயணிச்சவங்கன்னு சொல்லிட்டு போல.
அவர் தெலுங்கர் அரசியலுக்கும் தமிழர் அரசியலுக்கும் உள்ள முரண் தான் சார் இது, வேற ஒன்றும் இல்லை சார்.
ம்.